எக்கோ செல்ஃப் ஹீலிங், அதாவது நான் கடந்த இருபது வருஷமாக ஏதோ ஒரு கான்செப்டை ஏற்கனவே நம்ம வழிமுறைகளை கடைபிடிக்கிற நீங்கள் சூழல் சுய சிகிச்சை கலை. வணக்கம். எக்கோ செல்ஃப் ஹீலிங், அதாவது சூழல் சுய சிகிச்சை அப்படிங்கிற தலைப்பில் ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு healer baskar ஆகிய நான் அஞ்சு நாளும் பேசுகிற மாதிரி ஒரு வகுப்பு ஏற்பாடு செய்திருக்கிறேன். பிப்ரவரி மாதம் பதினாறு முதல் இருபது வரை இந்த வகுப்பு நடக்குது. தினமும் ஒரு மணி நேரங்க. அவசியம் எல்லாரும் கலந்துக்கங்க. அதாவது இந்த வகுப்புடைய நோக்கம் என்னென்னா, நான் கடந்த இருபது வருஷமாக ஏதோ ஒரு கான்செப்டை எல்லாருக்கும் புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். செவி வழி தொடு சிகிச்சை, அனாட்டமிக் தெரப்பி இப்படின்னு பல்வேறு பேரில் நான் ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டேங்க. அதை எப்படியாவது எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எனது நோக்கம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் இந்த அஞ்சு நாளில் கடந்த இருபது வருடமாக நான் ஒரு கான்செப்டை புரிய வைக்கிறேன் இல்லைங்களா, அதை எப்படியாவது புரிய வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வகுப்பு எக்கோ செல்ஃப் ஹீலிங் அப்படிங்கிற தலைப்பில் பேச போகிறேன். அப்போ இந்த வகுப்பில் யார் கலந்துக்கலாம்னா, ஏற்கனவே நம்ம வழிமுறைகளை கடைபிடிக்கிற நீங்கள், இது வந்து ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் புதுசாக எதுவுமே தெரியாத ஒருத்தங்க இதில் வந்தாங்கன்னா இந்த அஞ்சே நாளில் நம்ம கான்செப்டை புரிஞ்சுக்க வைக்க முடியும். ஏன்னா பல பேர் healer baskar ஆகிய என்னுடைய அந்த மெத்தடை, அந்த முறைகளை பயன்படுத்தி நல்லா ஆரோக்கியமாக இருந்துட்டு வர்றீங்க. ஆனால் கூட இருக்கிறவங்க சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. பாப்பா அப்படிங்கிறாங்க. இந்த கூட இருக்கிறவங்களுக்கு புரிய வைக்க முடியலன்னா எப்படியாவது இந்த அஞ்சு நாள் வகுப்பு மட்டும் கலந்துக்க சொல்லுங்கள். அஞ்சே நாளில், அதாவது டெய்லி ஒரு மணி நேரம், ஐந்து மணி நேரத்தில் செல்ஃப் ஹீலிங் தத்துவத்தை புரிய வைக்க முடியும். அதற்கான முயற்சி தான் இந்த வகுப்பு. இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம்லாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி, வசதிக்கு தகுந்த மாதிரி பணம் செலுத்தி இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். இது ஒரு ஆன்லைன் வகுப்பு. எக்கோ செல்ஃப் ஹீலிங், சூழல் சுய சிகிச்சை கலை அப்படிங்கிற தலைப்பில் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு பிப்ரவரி மாதம் பதினாறு முதல் இருபது வரை.
தினமும் ஒரு மணி நேரம் அவசியம் இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நண்பர்களே, இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனடாமிக் தெரபி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் எக்கோ செல்ஃப் ஹீலிங் அப்படின்னு டைப் பண்ணி விருப்பத்தொகை செலுத்துனீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம நடத்தின ஆன்லைன் வகுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட டைமில் மட்டும்தான் பார்க்குற மாதிரி வச்சுருந்தோம். இப்போ என்ன பண்ணிட்டோம், உங்களது வசதிக்காக எந்த நேரத்தில் அந்த ஆன்லைன் வகுப்பு ஆரம்பிக்குதோ அந்த நேரத்திலிருந்து அடுத்த நாள் அதே நேரம் வரைக்கும், அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் திரும்ப திரும்ப நீங்கள் எவ்வளோ முறை வேணாலும் பார்த்துக்கிற மாதிரி ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். எனவே ஏற்கனவே நமது வழிமுறைகளை கடைபிடிக்கும் நபர்களும் இந்த விஷயத்தை எப்படியாவது கொண்டு போய் சேர்த்தணும், யாருக்காவது உங்கள் சே தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அம்மா அப்பாவுக்கு சேர்த்தணும்னு நினச்சிங்கன்னா அவங்கள கொண்டு வந்து இந்த வகுப்பில் உட்கார வைங்க. அஞ்சு மணி நேரத்தில் அஞ்சு நாளில் அவர்களுக்கு செல்ஃப் ஹீலிங் புரிய வைக்கப்படும். வாருங்கள் நண்பர்களே, விரைவில் நாம் ஆன்லைன் வகுப்பில் சந்திக்கலாம். இப்படிக்கு healer baskar.